ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான சிக்கன் தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் தொக்குக்கு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் மசாலாவெல்லாம் போட்டு சிக்கனை நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சிக்கனை நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தொக்குக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அடுத்ததாக ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காம அப்படியே தான் வறுத்து எடுத்துக்கிறேன். கருவை விட்டுறாமல் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு அப்படியே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ தாளிப்புக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் கல்பாசி இதை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு நாலஞ்சு புதினா இலை மட்டும் சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேணாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம மசாலா கலந்து ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சிக்கனை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தண்ணி நம்ம சேர்க்கலை. நல்லா கலந்து விட்டுறலாம். சிக்கனை நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துடலாம். சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இது வரைக்கும் தண்ணி எதுவும் சேர்க்கலை, இது சிக்கனில் உள்ள தண்ணி தான். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் நம்ம சேர்த்துருந்தோம். சிக்கன் வேகிறதுக்கு ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம வேக விட்டுறலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் வெந்ததுக்கு பிறகு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.